சுவையே என்ற அணியிலிருந்து கன்னி பேச்சாளராக திருமதி சுஜாதா வனசேகரன் வாங்க. உங்களுடைய பலத்த கரகோஷங்களுக்கு.
அழகு தமிழால் என்னை அணைத்து பார்வையாளராக இருந்த என்னை பட்டிமன்ற பேச்சாளராக அவதாரம் எடுக்க செய்த அன்னை தமிழுக்கு என் முதல் வணக்கம். தடுமாற்றம் இல்லாத தீர்ப்பு வழங்க சுவைத்த பாதுகாப்பை சுட சுட பரிமாற துலாக்கோலுடன் காத்திருக்கும் நடுவர் அவர்களுக்கும், இனிக்க மணக்க சுவைக்க செவிக்கு உணவளிக்க வந்திருக்கும் இரு அணியினருக்கும், வேகமெடுத்த வேலைகளுக்கு சற்றே ஓய்வளித்து பட்டிமன்றத்தில் இளைப்பாற வந்திருக்கும் அனைவருக்கும் என் மாலை வணக்கம். பாதுகாப்பு ருசித்தவர்களுக்கு தான் இது சுவையானது, சுகமானது. ருசித்து பார்க்காத எதிரணியினருக்கோ அது எல்லாவற்றையும் சுமையாக பார்த்த இவர்களுக்கு மிகவும் கஷ்டமாகத்தான் இருக்கும். நடுவர் அவர்களே, இந்த பாதுகாப்பு வாரம் கொண்டாடப்படுவதே ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தத்தான், இதை மறுக்க முடியாது. ஆமாம், ஏன் இந்த விழிப்புணர்வு? எதற்கு இந்த விழிப்புணர்வு? பாதுகாப்பாக இருப்பதை சுமையாக நினைக்காதீர்கள், சுவையாக கருதி சுகமாக வாழுங்கள் என்று சொல்லத்தானே. நமக்கு கொடுக்கப்பட்ட பாதுகாப்பு கருவிகள் சுமைகளாக இருக்கிறது என்று சும்மா போனால், அதாவது போட்டுக்கொள்ளாமல் போனால் போட்டு தள்ளிவிடும் அல்லவா விபத்து என்னும் பெயரில் வரும் ஆபத்து. யோசித்து பாருங்கள் நடுவர் அவர்களே, உண்மை அப்பட்டமாக தெரியும்.
அருமை அருமை அருமை, நல்லா பேசுறீங்க.
அப்படி தெரியவில்லை என்றால் கண்ணாடி போட்டு பாருங்கள். அட, உங்க கண்ணோட பாதுகாப்புக்காகத்தான் சொல்றேன். ஆல்ரெடி போட்டுதான் இருக்கிறீங்க, பரவாயில்ல. ஒரு கையில் வாள் இருந்தாலும் மறு கையில் கேடயம் வைத்திருப்பது பாதுகாப்புக்காகத்தானே. ராணுவ படை இந்திய எல்லையில் இருப்பதால் தான் இங்கு நாம் இருக்கிறோம் இயல்பாக, நிம்மதியாக. இதை சுமை என்று நினைத்தால் சுற்றி இருக்கும் நாடுகள் சும்மா இருக்குமா? சுத்தி சுத்தி வந்து சுட்டு தள்ளிட்டு போயிட்டே இருப்பாங்க. உறவுகளுக்குள் ஆணோ பெண்ணோ ஒருவருக்கு ஒருவர் அன்பில் ஆதரவாக இருப்பது கூட ஒரு வகையில் பாதுகாப்பே. கொரோனா வந்தபோது தனிமை பாதுகாப்பு, சுனாமி வந்தபோதோ தண்ணீர் இல்லா இடம் பாதுகாப்பு, விரலுக்கு பாதுகாப்பு நகங்கள், விழிகளுக்கு பாதுகாப்பு இமைகள், கால்களுக்கு பாதுகாப்பு செருப்பு, காலம் முழுக்க பாதுகாப்பு படிப்பு. இதையெல்லாம் எதிரணியர் தெரிந்து கொள்ளாம வந்திருக்கிறார்கள். இவைகளெல்லாம் இவர்களை மட்டும் சுமையாக இருக்கிறதே என்பதில் தான் நான் சோர்ந்து போகிறேன். கொஞ்சம் ஜூஸ் பிளீஸ், ஏன்னா நான் டயர்ட் ஆயிடுவேன், ரொம்ப நேரம் ஆயிடுச்சுல, அதுக்காக.
பொருளாளர் நோட் பண்ணிக்கோங்க சார்.
இது என்னுடைய பாதுகாப்புக்கு சார்.
கண்டிப்பா நாம தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோமா. யாராவது கேட்பீங்களான்னு பார்த்தா நீங்க கேட்டீங்க, நன்றி.
செருவந்த போழ்தில் சிறை செய்யா வேந்தன் வெறு வந்து பெய்து கெடும். இது வள்ளுவன் வாக்கு. அதாவது நெருக்கடி காலம் வருவதற்கு முன்பே தான் தப்பித்துக் கொள்ள முன்னெச்சரிக்கையாக ஏதும் செய்யாத ஆட்சி நெருக்கடி வந்தபோது பாதுகாப்பு இல்லாததால் அழிந்துவிடும். ஆம், ஆட்சி மட்டுமல்ல, அனைத்துமே அழிந்துவிடும். உங்களுக்கு தெரியுமா, எச்சரிக்கையாக இல்லையில் எறும்பு கூட யமனாக தெரியுமாம். புயல், மழை, வெள்ளம் எதுவாகவோ இருந்துவிட்டு போகட்டும், எல்லாவற்றிற்கும் நாம் பாதுகாப்பாக இருந்தால் மட்டுமே பயமின்றி வாழலாம். பாதுகாப்பு என்பது 10 பேர் சொல்கிறார்களே என்பதற்காக அல்ல, அது ஒரு எச்சரிக்கை உணர்வு. பூமிக்கு ஓசோன் படலம் எப்படியோ நாம் வாழ்கின்ற வாழ்விலே பாதுகாப்பு உணர்வு என்பதும் மிகவும் அவசியமான ஒன்று. அது ஒரு நம்பிக்கையும் கூட. இருக்கிறார்கள் நமக்காக ஒருவர், இருக்கிறது நமக்காக ஒன்று என்ற அந்த உணர்வின் வெளிப்பாடே சுகமானது, சுவையானது. அது சுவைத்தவர்களுக்கு நன்றாக தெரியும். என்னுடைய ஆச்சரியம் என்னவென்றால், முன்னெச்சரிக்கையாக இருப்பது எப்படி எதிர் அணியினருக்கு மட்டும் கடினமாக இருக்கிறது என்று. வீட்டில இருந்து நம்ம கிளம்புற சமயத்துல என்ன பண்ணுவோம்? கேஸ் ஸ்டவ் செக் பண்ணுவோம், எலக்ட்ரிக் சுவிட்சஸ் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் செக் பண்ணிட்டு அப்புறம் லாக்லாம் சரியா போட்டிருக்கோமான்னு பார்த்துட்டு நம்ம வரோம். இது எதுக்கு? வீட்டு பாதுகாப்பு. ஆபீஸ்ல இருந்து கிளம்புறப்ப என்ன பண்ணுவோம்? நம்ம சிஸ்டம்லாம் கரெக்டா ஷட் டவுன் பண்ணிருக்கிறோமா, சுவிட்சஸ் ஆஃப் பண்ணிருக்கோமா, ஏசி ஆஃப் பண்ணிருக்கோமா, நம்ம சுத்தில இருக்க இடத்த மட்டும் செக் பண்ணிட்டு பண்ணி வருவோம். இது அலுவலக பாதுகாப்பு. ஒரு குட்டி கதை சொல்றேங்க. ஒரு சிட்டிலேயே பெரிய பணக்காரர் இருந்தார். அவருக்கு திடீர்னு ஒரு ஹெல்த் இஷ்யூ. உடனே டாக்டர் கிட்ட போனாரு. செக் பண்ணிட்டு அவர் சொன்னாரு, 1 இயருக்கு டேப்லெட் போடணும் அப்படின்ட்டு. இந்த மனுஷன் என்ன பண்ணாருன்னா 2 மாசம் போட்டாரு. 2 மாசம் போனாரு, கொஞ்சம் கொஞ்சமா நார்மல் ஆயிட்டு ஓரளவுக்கு பரவாயில்ல அதோட ஸ்டாப் பண்ணிட்டாரு. 6 மாசம் கழிச்சு மறுபடியும் ஐயோ அம்மான்னு சொல்லிட்டு துடிச்சிட்டு உடம்பு முடியலன்னு சொல்லிட்டு அதே டாக்டரை பார்க்க போனாரு. அந்த டாக்டர் என்ன சொன்னாரு, நீங்க டேப்லெட்ஸ் எல்லாம் கரெக்டா போட்டீங்களா, என்ன பண்ணீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவர் சொன்னாரு, இல்ல டாக்டர் 2 மாசம் போட்டேன், அதுக்கப்புறம் சரியாயிடுச்சு, நானும் ஸ்டாப் பண்ணிட்டேன், என்ன பண்றதுன்னு தெரியல, மறுபடியும் ப்ராப்ளம் வந்துடுச்சு அப்படின்ட்டு. அவருக்கு டாக்டருக்கு செம கோபம். இங்கே ஒரு டாக்டர் இருக்கிறாரு தெரியும். உடனே அவர் நல்லா திட்டிட்டு என்ன பண்ணாரு, கொஞ்ச நேரம் அமைதியா இருந்தாரு. உடனே கேட்டாரு, சரி உங்க வீட்டுக்கு திருடன் வந்தா என்ன பண்ணுவீங்க அப்படின்னாரு. அவர் ஒண்ணு சொன்னாரு, திருடன் வந்தா எங்க வீட்டுல திருடுறதுக்கு எந்த சான்ஸும் நாங்க வைக்கல, ஏன்னா அந்த அளவுக்கு நாங்க சேஃப்டியா வச்சிருக்கோம் அப்படின்ட்டு. ஏன்னா எங்க வீட்டை சுத்தி 2 நாய் இருக்கு, 2 வாட்ச்மேன் இருக்கிறாங்க, வீட்டுக்குள்ள சேஃப்டி லாக்கர்ஸ் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குதுன்னு ஒரே பீட்டு விட்டாரு. உடனே அந்த டாக்டர் சொன்னாரு, 2 மாசம் திருடன் வரலன்னா இந்த பாதுகாப்பு நிறுத்திடுவீங்களா? உடல் நடமாடும் இந்த வீட்டுக்கே இவ்வளவு பாதுகாப்பு என்றால் உயிர் இருக்கின்ற உடலுக்கு எவ்வளவு பாதுகாப்பு வேண்டும்? இப்படி சொன்ன போதுதான் அவருக்கு தெரிஞ்சிச்சு, மெடிசன் சாப்பிடுறது சுமையா இருக்குதுன்னு, ஒரே டென்ஷனா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் விட்டது எவ்வளவு பெரிய தப்புன்ட்டு. அந்த தப்பு அதுக்கப்புறம் அவர் சரி பண்ணாம மெடிசன்ஸ் சாப்பிட்டுட்டு சரி பண்ணிட்டாரு. ஹெல்த் முக்கியங்க. கம்பளி உடை குளிர்காலத்தில், கதர் ஆடை வெயில் காலத்தில், கையில் குடை மழை காலத்தில், பையில் ஸ்நாக்ஸ், இது எல்லா காலத்தில். இது உடல் நலன் பாதுகாப்பு. ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி உண்டுங்க, live sooner, drive slower, live longer. வேகம் சோகம் தரும், நிதானம் நிம்மதி தரும். பச்சை விளக்கு எரியும் முன் பாவையை பார்த்தபடி பாதையில் போகாதே, தலைக்கவசம் இல்லா சாகசமும் செய்யாதே. சாலையில் செல்போன் பேச்சு, சேலையால் உயிரே போச்சு.
என்ற சொல் வேண்டுமா? சுமையாக இருக்கிறது என்று சொகுசாக போனால், அதாவது ஹெல்மெட் போடாமல் போனால் என்ன நடக்கும்? அதனை அலட்சியம் என்று சொல்வதை விட முட்டாள்தனம் என்றும் சொல்லலாம். இவைகள் எல்லாம் சாலை பாதுகாப்பு. இயந்திரத்தில் கோளாறு, இது விபத்துக்கான முதல் கூறு. உடனுக்குடன் சரிபாரு, பாதுகாப்பாய் நீ வேலையை பாரு. கால்ல ஷூஸ் போடு, கையில கிளவுஸ் போடு, தலையில ஹெல்மெட் போடு, தாராளமா உன் நடைய போடு. இது பணியிடத்தில் வரும் தொழிற்சாலை பாதுகாப்பு. ஆமாங்க, பாதுகாப்புல நம்ம ஹீரோவே இருந்தாதான் ஆபத்துல விபத்துல ஜீரோ இருக்கும். ஏன் பின் நம்பர் ஷேர் பண்ணாம இருக்கிறது கூட ஒரு பணத்திற்கான பாதுகாப்பே. உங்களுக்கு தான் சுமைன்னு சொல்றீங்கல்ல, பின் நம்பர் கொடுத்துட்டு போங்க. போற சமயத்துல ஏதோ எங்க வாழ்க்கையில ஏதோ மெழுகுவர்த்தியோ ஒரு குத்து விளக்கோ ஏத்தி வச்ச மாதிரி இருக்கும்ல. இரவலுக்காக இங்கு பேனாக்கள் இடம் மாறினாலும் மூடி மட்டும் தன் முகவரியிலேயே வைத்திருப்பது கூட, அதாவது தன் பாக்கெட்டிலேயே வைத்திருப்பது கூட ஒரு வகை பாதுகாப்பு தானே. காற்று, நீர், நிலம், கனிமங்கள், தாவரங்கள் என இயற்கை வழங்கியுள்ள பரிசுகள் இந்த பூமியில் ஏராளம். அவற்றை பாதுகாக்காமல் விட்டுவிட்டால் சிந்தித்து பாருங்கள் நண்பர்களே. இயற்கை வளங்கள் இல்லாமல் வாழ்க்கையை கற்பனை செய்தும் பார்க்க முடியாது. சுற்றமும் நட்பும் மகிழ்ந்திருக்க சுற்றுச்சூழலை ஒருங்கிணை. இப்படி இயற்கை வளங்கள் அழியாமல் பார்த்துக் கொள்வது நாட்டு பாதுகாப்பு. சுமையென கருதி பாதுகாக்க தவறினால் உயிரிழப்பு, உடல் பொருள் இழப்பு, பொருள் சேதம், பொருளாதார சேதம் நிறைய சந்திக்க வேண்டி வரும். முன்னெச்சரிக்கையுடன் இருந்து முன்னேறுவதே சிறப்பு. ஒரு மனிதனுக்கு உடலில் நாடி நரம்புகள் எந்த அளவுக்கு முக்கியமோ அதுபோல்தான் இந்த பாதுகாப்பும். கற்க கசடர பாதுகாப்பின் அவசியம், நிற்க அதற்கு தக. 50,000 கொடுத்து அலைபேசி வாங்கினாலும் 500 ரூபாய்க்கு கவர் வாங்கி போட்டாதாங்க அதுக்கு சேஃப்டி. அது போடாம நீ போட்டது பார்த்துட்டு இருப்பீங்களா? உப்பு இல்லாமல் கூட உயிர் வாழலாம், பாதுகாப்பு இல்லாமல் மனிதன் வாழ்வது கடினம். ஊட்டிய பாலுக்கும் ஊற்றப்போகும் பாலுக்கும் இடைப்பட்டதுதான் நமது வாழ்க்கை. இந்த வாழ்க்கை பயணத்தில் நாம் எப்படி பயணிக்கிறோம்? கொடுக்கப்பட்ட வாழ்க்கையை நாம் ரசித்துக் கொண்டே நகர வேண்டும். அப்படி வாழ, அதாவது ரசித்து சுவைத்து வாழ அவசியம் இந்த பாதுகாப்பு கவசம். இதனை சுகமாக்கிக் கொள்வதும் சுமையாக்கிக் கொள்வதும் நமது கையில் தான் உள்ளது. இறுதியாக வருமுன் காப்போம், சுகமாய் வாழ்வோம். இல்லை நாங்கள் சுமக்கவே விரும்புகிறோம் சுமைகளாக்கி என அடுக்கிய வரிகளில் முடுக்கிய துளிகளை வெடுக்கென வீசி அதையும் வண்ணமடித்து வெளிப்படுத்த போகும் எதிரணியின் விலையில்லா பேச்சுக்கள் கேட்டு தயவு செய்து ஏமாந்து போகாதீர்கள் நடுவர் அவர்களே என சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
அற்புதம்மா. கவிதையாயினி இல்லைங்களா, கவிஞர் இல்லையா, பொழிஞ்சு தள்ளிட்டாங்க. இப்போ நம்மளுக்கே ஒரு டவுட் வந்துச்சு, இங்கே உட்காந்துருக்கவங்க பாவம், ஆனால் என்ன பண்ண ஜென்ஸாக இருக்காங்களே, நம்ம விட்டு கொடுக்க முடியாதுல்ல, நம்மளும் ஜென்ஸ் தானே. ஆனால் நிறைய ஆம்பளைங்க முகத்தில் என்ன தெரியுதுன்னா, மேடம் சொன்னாங்க பாலுக்கும் பாலுக்கும் வித்தியாசம்னாங்க. முதல் இரவுல போடுற பூவுக்கும் முடிஞ்ச உடனே பூவில் போடுறதுதான் நடுவில் வாழ்க்கை. ஏன்னா பேச்சுலர் இருக்கும்போது என்ஜாய் பண்றான் நல்லா, கல்யாணம் ஆன பிறகு தான் கஷ்டப்படுறான், சுமையாக்குறான் வாழ்க்கையை, சுமையா பார்க்குறான். அற்புதமாக பேசுனாங்க. பேங்க்ல போய் யாராவது ஒருத்தர் பேனம் அப்படி கொடுத்து பாருங்களேன், மூடியோட திருப்பி வருங்கிறீங்க, அப்படி திரும்ப தூள போட்டு போயிட்டே இருப்போம். அதனால அழகா சொன்னாங்க, மூடி முகவரியா இருக்கு அப்படின்ட்டு.
வீட்டுக்கு டயர்டா போறீங்க, வேலை முடிச்சு, நிறைய பெண்கள் இருக்கீங்க, குழந்தை ஓடி வருது, அம்மா அப்படின்னு சொன்ன உடனே நம்ம என்ன பண்ணுவோம்? தூக்கி கொஞ்சுவோமா கொஞ்ச மாட்டோமா? அது சுமையா அல்லது சுவையா? கேட்டாங்க ஒரு கேள்வி, சொல்லுங்க. குழந்தை ஓடி வர்ற குழந்தைய தூக்கி சுமக்கிறது கஷ்டம் தானே அந்த டைம்ல. நான் பயங்கர டயர்டா இருக்கேன், காலையில இருந்து வேலை பண்ணியிருக்கேன், ட்ரெயின்லயோ அல்லது பஸ்லயோ அடிபட்டு மிதிப்பட்டு, பெண்ணா இருந்தா ஆண் சேர்ந்து இடிப்பான், அதையும் தாங்கி வீட்டுல போனோன்னு ஹஸ்பண்ட் நைட்ல வருவார் 9 மணி 10 மணி, அவர் ஒரு கொஸ்டின் பண்ணுவார், இன்னைக்கு என்ன வச்சு அதே கார குழம்பா அப்படிம்பா. அவருக்கு பதில் சொல்றதுக்கு இவ்வளவு திங்கிங்ல போகும்போது ஒரு குழந்தை ஓடி வருது, குழந்தையை தூக்கி நான் கொஞ்சினால் அது சுவையா சுமையா சொல்லுங்க. அழகா ஒரு கொஸ்டின் பண்ணிட்டு போயிட்டாங்க. இன்னொரு கேள்வி கேட்டாங்க, சார் உங்க போன் என்ன ரேட்டு? 50,000 ரூபா. உங்களோட வாட்ச் என்ன ரேட்டு? 15,000 ரூபா. பேனா 180 ரூபா. சுண்டு விரலுக்கு கொஞ்சம் ரேட் சொல்லுங்க யாராவது ஒருத்தர், கட்டை விரலுக்கு யாராவது ஒருத்தர் ரேட் சொல்லுங்க எவ்வளவுதான்ட்டு சொல்ல முடியுமா? 50,000 ரூபா போனையே 500 ரூபாய் கொடுக்குற சின்ன கவர் பாதுகாக்குது. அப்ப உங்க வாழ்க்கை பிரீசியஸ்ல இறைவன் கொடுத்த வரம் இந்த வாழ்க்கை. அதை நீங்க எவ்வளவு பத்திரமா பார்க்கணும். நீங்க இங்க வந்துட்டு சுமை சுமைன்னு சொல்றீங்களே பாதுகாப்பு விதிகளை ஃபாலோ பண்றதுக்கு அப்படின்னு அருமையான ஒரு கொஸ்டின். கன்னி பேஸ்ல இவங்க போட்டாங்கன்னா நீ வருங்காலத்துல இவங்க சேர்க்கும் போது அணியை பார்த்து தேர்ந்தெடுத்துக்கோங்க. அற்புதம்.